வணக்கம் நண்பர்களே. K P Y bala இந்த இரண்டு தினங்களா வந்து பார்த்தீங்கன்னா அந்த K P Y bala மீது நிறைய அவதூறுகள், நிறைய குற்றச்சாட்டுகள் என்ன இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊடகத்தால பரப்பப்படுகிறது. ஆஹ் குறிப்பாக அது வந்து யார் பரப்புறாங்க அப்படின்றது தெரியல. பட் நம்மளால யூகிக்க முடிகிறது. இந்த மாதிரி வந்து ஊடகங்களை வந்து தன்வசப்படுத்தி கொண்டு தன்னுடைய காரியத்தை சாதிக்கக்கூடிய, தனக்கு ஆதரவாக செயல்படு செயல்படுமாறு பணிக்கக்கூடிய அந்த மாதிரி சில ஊடகங்கள் தான். ஓப்பனாக நிறைய வந்து பார்த்தீங்கன்னா திமுக சார்ந்த ஊடகங்கள் நிறைய வந்து அந்த மாதிரி வேலை செய்யறது நம்ம பார்க்கின்றோம். எதற்காக உங்களுக்கு வந்து இவ்வளவு ஒரு வன்மம் அப்படின்றது தெரியல. K P Y bala அவர் மீது வந்து எதற்காக உங்களுக்கு இவ்வளவு ஒரு வன்மம் அப்படின்றது தெரியல. ஆஹ் அவர் ஒரு திரைப்படம் நடித்திருக்கின்றார், ஆஹ் காந்தி கண்ணாடி அப்படின்ற ஒரு திரைப்படம். அதாவது எந்த இடத்துல இருந்து அவர் மேல வந்து இந்த இந்த மாதிரி ஒரு ஊடகங்கள் மேலையும் இந்த மாதிரி ஒரு பின்னணி மேலேயும் நமக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா, அந்த அந்த படம் வெளியிட்ட திரை அரங்குகள்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் சம்பந்தப்பட்ட அந்த கட்டோடுகளை, அதாவது அந்த அந்த போர்ட்ஸ் அது எல்லாத்தையுமே வந்து அகற்ற சொல்வதாக தகவல் வந்து வந்துச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தோம். ஆஹ் அந்த படம் வந்து இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அது வணிக ரீதியாக அது வெற்றி பெற்றதா வெற்றி பெறவில்லையா என்பதெல்லாம் அது அவர்கள் சார்ந்த விஷயம். ஆனால் இவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி இவர் ஒரு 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 நட்சத்திர அந்தஸ்துக்கு வந்து வருகிறாரா, ஒரு கதாநாயகன் அந்தஸ்துக்கு வருகிறாரா அப்படின்றதெல்லாம் தாண்டி மக்களினுடைய அந்த மனதை வந்து இவர் வந்து வெல்லக்கூடியவராக இருக்கிறாரா அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்றது தெரியல. ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அதாவது வந்து தானம் அப்படின்றத பத்தி நம்ம தமிழ்லையும் சரி, அது எல்லா உலகம் ஃபுல்லாவே அந்த தானம் அப்படின்றது ஒரு உயர்வான ஒரு விஷயம். ஏன்னா அது வந்து அன்னதானமாகட்டும், ரத்த தானமாகட்டும், என்ன என்ன பிற என்ன தானமாக இருந்தாலும் சரிதான். என்ன அதாவது இல்லாதவங்களுக்கு இல்லாதவங்களுக்குன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. எவர் ஒருவருக்கு தேவை இருக்கிறதோ எவர் ஒருவருக்கு தேவை இருக்கிறதோ அந்த தேவை இருப்பவர்களுக்கு உதவி செய்வது அப்படின்றது வந்து ஒரு தர்மம் அப்படின்றதுதான் நமக்கு தெரியும். அது காலகாலமாக அது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த மனம் வந்து அவங்களுக்கு செய்யணும்ன்ற ஒரு எண்ணத்தோட நம்ம செய்யக்கூடிய அதன் மூலம் வரக்கூடிய ஒரு திருப்தி இருக்குல்ல, அதுக்கு வந்து நமக்கு வந்து விலை மதிக்க முடியாது. எவ்வளவு கோடி கொடுத்தாலும் அதுக்கு வந்து ஈடு இணையாகாது. ஒருவருக்கு நாம் ஒரு ஒரு உதவி செய்து அந்த உதவியின் மூலம் நம் மனம் அடையக்கூடிய அந்த திருப்திக்கு அப்படின்றது ஒரு உண்மை. அப்படி பார்க்கும் பொழுது இந்த K P Y bala அவர்களுடைய அந்த ஆட்டிடியூட் அப்படின்ற ஒன்று இருக்கு. ஒரு ஆட்டிடியூட், ஒருத்தர் வந்து இவருடைய ஆக்டிவிட்டீஸ்ல அவங்களுடைய அந்த ஆட்டிடியூடை நம்ம பார்க்கலாம். அந்த பாலா அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சில வருடங்களாகவே நம்ம வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை வெள்ளங்களில் சேதப்பட்ட, நான் வந்து தெரிந்து கொண்ட வரை இந்த சென்னைக்கு சென்னையில் அந்த குன்றத்தூருக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த அனகாபுத்தூர் அந்த பகுதியில் வந்து அந்த ப அந்த பையன் வந்து அந்த Kpy bala வந்து சென்றார். ஏன்னா அங்கே சில நபர்கள் நம்மகிட்ட தகவல் சொன்னாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவர் ஒரு அவர் கையில இருந்து ஒரு ஐம்பதாயிரம் பணம் எடுத்து ஒரு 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 தொகையை வந்து எடுத்துட்டு வருவார். அதை ஒரு கவர்ல போட்டு இரண்டு ஐநூறுகளாகவோ அந்த மாதிரி ஒரு கவர்ல போட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்ற மாதிரி கொடுப்பாரு போல இருக்கு. அப்படி கொடுத்து சிலருக்கு வந்து அது அதாவது என்ன சொல்றதுன்னா அந்த உடைமைகளை இழந்திருப்பவர்களுக்கு ஒரு இமிடியேட்டான ஒரு ஒரு பணம், அது ஒரு ஆயிரம் ஆயிரம் ஒருத்த ஒருத்தர்கிட்டே கவர்ல போட்டு அப்படிலாம் கொடுத்துருக்கிறாருன்ற ஒரு தகவல் சொன்னாங்க. அப்படி சப்போஸ் அது காலியானதுக்கு அப்புறம் அவர் வந்து ரொம்ப அதாவது என்னன்னா, அப்படியா உங்களுக்கு இல்லையா, சரி இருங்க நான் உடனடியா நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லி பதட்டப்பட்டு உடனடியா அவர் வந்து ஓடுவாரு. அதாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாங்கன்னா, இன்றைக்கு மீடியாக்களிலே இது வெளியே வந்திருக்குது, இவர் செய்யறாரு செய்யறாரு அப்படின்றது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் இந்த மாதிரி எந்த மீடியாக்களுக்கும் சொல்லவில்லை, எந்த மீடியாக்களுக்கும் அவர் வந்து அவரை வீடியோ எடுக்கல, எதுவுமே செய்யலை. அவர் வந்து முதல்ல போய் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி தன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து ஒரு இமிடியேட் உதவி அப்படின்ற ஒரு அடிப்படையில அவர் செய்ய ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னு தான் நமக்கு அங்கே கிடைத்த தகவல்கள் நமக்கு தெரிய வருகிறது. அப்படி கொடுக்கும் பொழுது அது அது போதவில்லை என்றால் மீண்டும் அவர் வந்து போய் அதுக்கு ரெடி பண்ணிட்டு வந்து அவர் கொடுத்துருக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதோடு மட்டும் இல்லாம அவர் சொன்ன சில தகவல்களை வைத்து பார்க்கும் பொழுது சில வார்த்தைகள் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னா எல்லோருமே அதை கடைபிடிக்க வேண்டிய ஒரு வார்த்தைகளாக இருக்கிறது. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆஹ் எளிமையான வாழ்க்கையை நான் வந்து விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். அதாவது எளிமை, அதாவது எனக்கு தேவையான விஷயம், என்னுடைய அடிப்படை தேவையை நிவர்த்தி செய்து செய்யக்கூடிய அளவிற்கு நான் வந்து என்னுடைய விஷயங்கள் நான் பார்த்துக் கொள்கின்றேன். அவர் சொன்னது, நான் இன்றைக்கு ஒரு ஆல்டோ கார் வைத்திருக்கிறேன், நான் ஒரு லக்ஸுரி கார் வாங்கலாம், இல்லை ஒரு பெரிய வீடு நான் வந்து கட்டலாம் அப்படிலாம் இல்லாமல் என்னுடைய தேவை இன்றைக்கு ஒரு வாகனம் நான் வெளியே செல்வதற்கு அப்படின்ற மாதிரி இந்த ஆல்டோ கார் வைத்திருக்கிறேன். இன்னைக்கு ஒரு வேற ஒரு கார் ஒரு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சத்துக்கு நான் கார் நல்ல கார் எடுக்க முடியும், இல்லை ஒரு செடான் எடுக்க முடியும். நான் ஏன்னா என் தேவைக்கு நான் வச்சுட்டு நான் வந்து உதவி செய்யறேன் அப்படின்றது அது அவரவருடைய மனநிலை. அந்த மனநிலை வந்து எல்லாருக்கும் வராது, சரிங்களா? அந்த மனநிலை இருப்பவர்களை நீங்க கிரிட்டிசைஸ் பண்றது அப்படின்றது உங்களுக்கே அது வந்து கொஞ்சம் வந்து தவறா தெரியலையா? அதை வந்து என்ன சொல்றது, உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லும் பொழுது உங்களுக்கே அது நீங்க செய்யல, உங்களால நீங்க அந்த செய்யக்கூடிய மனசு உங்களுக்கு இருக்குதா இல்லையான்றது வேற. ஆனா அந்த பையன் வந்து செய்யறாரு. அப்படி சொல்லும் பொழுது அவரை நீங்க இந்த அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்றீங்க. உண்மையிலேயே அவர் தவறு இழைத்து இழைத்திருந்தால் அவர் இந்த மாதிரி வந்து ஒரு வருமானத்துக்கு அதிகமா அதிகமாக அவர் அது ஒருத்தர் பேசுறாரு, நான் பார்த்தேன், ஒரு திமுக சார்பு ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பேசுறாரு, நான் பார்த்தேன். அது வந்து அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நீங்க அவருடைய வருமானத்தை டோட்டலா கனெக்ட் பண்ணுங்க, அவர் செய்த உதவிகளையும் டோட்டலா நீங்க கனெக்ட் பண்ணுங்க, பாத்தீங்கன்னா அது வந்து எங்கேயோ போய் நிற்குது, எப்படி அவர் செய்தார்ன்றது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்குது. இவருக்கு பின்னாடி வேற யாராவது இயக்குறாங்களா, இல்லை இவருக்கு வேற ஏதாவது அஜெண்டா இருக்குதா, இல்ல அவர் வேற ஏதாவது ஒரு நோக்கி போகிறாரா? அப்போ உங்களோட அச்சம் என்ன? உங்களோட அச்சம் தான் என்ன? இன்றைக்கு அவர் வந்து அப்ப ஒரு படம் எடுத்திருக்கிறார், ஒரு கதாநாயகனாக இருக்கிறார். நாளைக்கு வந்து நீங்க அவர் இல்லை ஒரு ஏதாவது ஒரு பார்ட்டியில போய் ஜாயின் பண்ணுவாரு, இல்லை ஒரு பார்ட்டிக்கு வந்துருவாரு, இல்லை ஒரு எலெக்ஷன்ல கான்ட்ரிபியூட் பண்ணுவார். இதே சிந்தனை தான் உங்களுக்கு. உங்க சிந்தனைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதை நோக்கி தான் பயணப்படும். மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடணும். நீங்க ஒழுங்கா இருக்கிறீங்களா? நான் அதான் வெளிப்படையாவே எனக்கு கேட்கிறேன். நான் வந்து நீங்க என்ன செய்திருக்கிறீங்க? இப்ப திருப்புகழ் ஐஏஎஸ் அவர்கள் வந்து நாலாயிரம் நாலாயிரம் கோடி செலவு செய்து நாலாயிரம் கோடியில் வந்து ஒரு ப்ராஜெக்டை வந்து செய்த ஒரு அப்ரூவலுக்காக ஒண்ணு போட்டார். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சென்னை அந்த மழைநீருக்காக ஒரு செய்த ஒரு செயல் என்ன, அந்த ப்ராஜெக்ட் முடிகிறதுக்குள்ளேயும் இப்போ உங்க கையில வந்துச்சு அந்த ப்ராஜெக்ட். இன்னைக்கு அந்த ப்ராஜெக்ட் நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டீங்கன்னா மழை தண்ணி வந்தாதான் அதனுடைய ரிசல்ட் நமக்கு தெரியும். மழை தண்ணி வந்து அது கெட்டி நிற்கும் பொழுது உண்மையிலேயே அந்த மழை நீரெல்லாம் மிக சரியாக அந்த மழை நீரெல்லாம் மிக சரியாக அது சென்று அந்த கழிமுகத்தை சென்று அடைந்தால் நானே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ராயல் சல்யூட் அடிக்கிறேன் இந்த ப்ராஜெக்ட் செய்த அனைவருக்குமே. சரிங்களா? நிச்சயமாக. அப்படி இல்லை என்றால் நீங்கள் மக்களை கஷ்டப்படுத்தி இருக்கின்றீர்கள். நீங்கள் இந்த பைப் லைனுக்காக வந்து டிராபிக்கை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கிறீங்க, ரோட்டை ரோடு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கிறீங்க. அதாவது இதன் இதில் ஏதாவது ஒரு ஊழல் நடைபெற்றது என்றால் அது இன்னொரு விஷயம். ஆனால் நீங்கள் மக்களை கஷ்டப்படுத்தி சிரமப்படுத்தி செய்த இந்த ப்ராஜெக்ட் வந்து சக்சஸ் ஆகல. இதோட சக்சஸ் என்ன? அந்த ஃப்ளோ போகணும். சரிங்களா? நம்ம படிச்சிருக்கிறோம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஃப்ளோ ரேட், அந்த ஃப்ளோ வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்டன் கிரேடியன்ட்ல கரெக்டா அந்த பைப் லைன்ல அது எந்த தங்குதடை இல்லாமல் அது வந்து சென்று கழிமுகத்தை கடக்க வேண்டும். இதான் வந்து ப்ராஜெக்ட். சரிங்களா? இதை நீங்க ஒரு ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு ஐஐசிட்டி ஐஐடியில படிக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ்ட போய் நீங்க ப்ராஜெக்டா கொடுத்தா கூட அது வந்து ரொம்ப அழகா அந்த ப்ராஜெக்ட் வந்து அவங்க பண்ணுவாங்க. சரி, எந்த அளவுக்கு அது பண்ணிருக்கீங்க அப்படின்றது தெரியல. சரி, இதெல்லாம் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு பம்பு வச்சு எடுக்கிறதுக்காக இந்த நம்ம பணத்தை செலவு பண்ணியிருக்கிறோம். யார் வீட்டு பணம் இது? நம்ம வீட்டு பணம் தானே. நீங்க லோன் வாங்கியிருக்கீங்கன்னா அதுக்கு பதில் வந்து நம்ம தான் கட்ட போறோம். மக்கள் தான் நம்ம வந்து அதுக்கு வந்து பே பண்ண போறோம், ரீபே பண்ண போறோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ப்ராஜெக்ட் ஒழுங்கா இருக்குதா? அதை பத்தி மீடியா பேசல. என்ன இந்த பையன் வந்து செய்திருக்கிறார், இவர் அரசியல் கட்சிக்கு வரணும்னு நினைக்கலாம், ஒரு படம் நடிச்சிருக்கிறாரு. அவரு தன்னுடைய திறமையை, தன்னுடைய ஸ்கிரிப்ட், தன்னுடைய நாலேஜ், தன்னுடைய அந்த பாடி லாங்குவேஜ் அதை வச்சு அவர் வேலை பண்ணி அவர் இது சம்பாதிக்கிறார். அதுக்கு ஒருத்தர் பேசுறாரு, எப்படிங்க அவருக்கு பணம் வருது? நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் கணக்கெல்லாம் போடுறாரு. நீங்க ஒரு சேனலுக்கு போனா ஒரு ஆங்கர் ஒர்க் பண்ணா இவ்வளவு வரும், இவ்வளவு வரும், இவ்வளவு இவ்வளவு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. ஏங்க, ஒரு மாணவர்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்ட முடியல, ஒரு பரீட்சைக்கு ஒரு பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுதோ ஒரு கல்லூரியில் படிக்கும் பொழுதோ அந்த ஃபீஸ் வந்து கட்ட முடியல அப்படின்றதனுடைய அந்த வலி வந்து அந்த மாணவர்களுக்கும் அந்த பெற்றோர்களுக்கும் தெரியும். அது அது மாதிரி கஷ்டப்பட்ட அந்த மாணவர்களுக்கு இந்த பையன் வந்து Kpy bala அவர் வந்து போய் உதவி செய்திருக்கிறார், ஃபீஸை கட்டி கொடுத்துருக்கிறார். சரிங்களா? அதே மாதிரி ஒரு ஒரு தொழில் செய்ய முனைவோருக்கு, அதாவது ஒரு அவருக்கு தேவைப்படக்கூடிய அந்த தொழிலுக்கு ஒரு எப்படி ஒரு படகு, ஒரு மீன் பிடிக்க பிடிப்பவருக்கு ஒரு படகை வாங்கி கொடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அநேக தொழில் முனைவோர்களுக்கு, அது வந்து வறுமையில் இருப்பவர்களுக்கு, கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு, தேவைப்படுபவர்களுக்கு, மிக முக்கியமாக வந்து தேவையில் இருப்பவர்களுக்கு அவர் உதவி செய்திருக்கிறார் அப்படின்றத பார்க்கணும். அது அவருடைய வட்டம். அவர் அவர் வந்து அவர் ஒரு குறுகிய ஒரு வட்டத்திற்குள்ள அவர் இருந்து அந்த உதவியை செய்திருக்கிறார் அப்படின்றத பார்க்கணும். அதற்கு அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து என் உழைப்பை மட்டும் தான் நான் நம்பியிருக்கின்றேன், என் வருமானத்தை மட்டும் தான் நான் நம்பியிருக்கின்றேன், நான் என்கிட்ட எந்த ட்ரஸ்ட்டும் இல்லை, நான் எங்கே இருந்தும் நான் வந்து யார்கிட்டையும் நான் பணம் வாங்கல. குறிப்பாக அவர் சொன்னது, நான் லாரன்ஸ் ராகவேந்திரா அவர்கிட்ட இருந்து அவராக வாலண்டியரா ஒரு அமௌண்ட் கொடுத்தாரு, அதுக்கு தான் நான் வந்து ஒரு ஒரு உதவி, நான் ஒரு ஆம்புலன்ஸோ ஏதோ வாங்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ அவர் ஒரு இடம் வாங்கியிருக்கிறார். நான் ஒரு ஏன்னா அவருடைய எய்ம், நான் ஒரு ஒரு ஃப்ரீயா ஒரு மெடிக்கல் இது நான் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்ப இந்த மாதிரி எண்ணம் இருப்பு இருக்கிறவங்க மிக சொற்பம். நீங்க வந்து தேடி பிடிக்கணும். இப்ப அவர் போட்டோ எடுக்கிறார், வீடியோ எடுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா இது ஒரு ரோல் மாடலா இருக்கலாம் மற்றவங்களுக்கு. ஏன்னா ஒரு உதவி செய்து அதன் மூலம் வரக்கூடிய அந்த மகிழ்ச்சி, அவங்க அடையக்கூடிய அந்த மகிழ்ச்சி, அந்த நன்றி உணர்வு, அதை பார்க்கும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இதை வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அது நம்ம சொல்லுவாங்க, கர்ணன் வந்து அந்த இடது கை கொடுக்கறது வலது கைக்கு தெரியக்கூடாது தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு அழகான வார்த்தை. அதில் வந்து நான் மாறுபட்ட கருத்து எனக்கு இல்லை. ஆஹ் அந்த மாதிரி வந்து வெளியே சொல்ல வேண்டிய ஒரு விளம்பரம் தேவையில்லை தான். ஆனா இந்த பையன் வந்து எதுக்காக அப்படி செய்யறாரு அப்படின்றது நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் அவர் வந்து இது மற்றவங்களை வந்து செய்யட்டும் அப்படின்றது. ஏன்னா எல்லாத்துக்குமே முதல்ல ஒரு சந்தோஷம் வரும் பொழுது சரி இதை ஒரு பதிவாக நம்ம எடுத்து எடுக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாத்துக்கும் வரும். ஆனாலும் எனக்கு அதில் கொஞ்சம் உடன்பாடு இல்லை. ஆஹ் இந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு அதை ஒரு வீடியோ எடுக்கிறது, ஒரு பதிவு எடுக்கிறது அப்படின்றது வந்து ஒரு ஆரோக்கியமான செயல் இல்லை அப்படின்றதுல நானும் உடன்படுகின்றேன். ஆனால் அதை மட்டும் வைத்துக்கொண்டு நீங்கள் அவரை வந்து முழுவதுமாக ஒரு குற்றவாளி போல வந்து பார்க்கிறது அப்படின்றது எந்த முகாந்திரமும் இல்லாமல், எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் ஒரு குற்றவாளி போல் அவரை நீங்கள் பார்ப்பது அப்படின்றது மிக மிக ஒரு கொடூரமான ஒரு செயல். ஏன்னா இப்ப அந்த பையன் திருப்பியும் வீடியோ ஒரு போட்டிருக்கிறாரு Kpy bala வந்து, நான் வந்து பரவாயில்லைங்க இவ்வளவு வன்மமா உங்களுக்கு என் மேல, நான் அதை ஃபேஸ் பண்றேன், நான் அதுக்கு ஃபேஸ் பண்ண தயார். ஏன்னா அதாவது நல்லது செய்யணும்னு நினைக்கிற என் மனசுக்கு எனக்கு தெரியும் நான் நல்லவனா கெட்டவனா என்ன அப்படின்றது, சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல எனக்கு அதை வந்து ஃபேஸ் பண்ண தெரியும் அப்படின்னு ஒரு தைரியத்துலதான் அவர் அந்த பேச்சை பேசியிருக்கிறார் அப்படின்றத பார்க்கின்றோம். ஆஹ் நீங்க வந்து இந்த அரசியல் கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கவனத்தில் எடுத்துக்கணும். அவர் எந்த ஒரு நான் ஒரு வேட்பாளராக நான் நிற்க போறேன் அப்படின்னா சொல்லலை. என்ன அந்த மாதிரி எண்ணம் வந்து அவர் படம் அடிச்சிருக்கிறார், படம் அடிச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க என்ன பண்றீங்க, அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த தடைகளை கொடுக்குறீங்க. அவர் அறிவிக்காமலேயே அவர் அறிவிக்காமலேயே நீங்க தடைகளை கொடுக்குறீங்க. ஆம்புலன்ஸ் நிறைய வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்றோம். இப்ப பாத்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் படத்துல நடிக்கும் பொழுதுலாம் அவருக்கு நம்ம அரசியலுக்கு வந்து நம்ம ஒரு முதலமைச்சர் ஆகணும்ன்ற எண்ணம்லாம் கிடையாது. ஆனால் அதற்கு பிறகு முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில வந்து அது ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு குடிசை பகுதி மாதிரி ஒரு பரி பகுதி. அந்த பகுதியில வந்து ஒரு விபத்து நடக்குது. ஸோ விபத்து நடக்கும் பொழுது விசாரிச்சு பார்க்கும் பொழுது அந்த ஆம்புலன்ஸ் அப்படின்றது அந்த இடத்துல இல்லை அப்படின்றது, மருத்துவமனைகள் அருகில் இல்லை அப்படின்றது தெரிய வருகிறது. அப்போ ஆம்புலன்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறார். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு திட்டமிடுதல் தான், எல்லாமே கொஞ்சம் ஷார்ட் ஆகுது. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா நன்கொடையாக வந்து ஆம்புலன்ஸை வந்து அவர் வந்து வர வைக்கின்றார், கேட்டு பெறுகின்றார் நன்கொடையாக. அப்ப அவர் அந்த அவர் சொன்ன அந்த வீடியோவே இருக்குது. அவர் சொல்றாரு, நான் வந்து எல்லாரும் என்னை வந்து கொடுத்து கொடுத்து சிவந்த கைன்னு சொல்றாங்க, பட் நான் வந்து அப்படி இருக்க ஆசைப்படலை, நான் வந்து வாங்கி வாங்கி சிவந்த கையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். வாங்கி வாங்கி என்றால் அதாவது நன்கொடையாக கொடுங்கள். அவர் சொல்றாரு, அவர் சில பேர்கள்லாம் குறிப்பிட்டு சொல்றாரு, இவரிடம் சென்று இவரிடம் சென்று நீங்கள் கேட்டு வாங்குங்கள், இவர் ஒரு ஆம்புலன்ஸ் கொடுக்கட்டும், அவர் ஒரு ஆம்புலன்ஸ் கொடுக்கட்டும். அதாவது ஒரு அன்றைக்கு விலை வந்து ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நாலு லட்சம் ரூபா அன்றைக்கு அப்படின்னா அது அவர் இந்த இந்த அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையா பேசி அந்த ஆம்புலன்ஸை வந்து அவர் வந்து நன்கொடையாக பெறுகிறார் அப்படின்றத பார்க்கின்றோம். அப்ப திருக்குறள்ல சொல்லுவாங்க, எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் எந்த உதவியை யார் செய்தாலும் எந்த உதவியை யார் செய்தாலும் அது முதல்ல உதவி. அந்த உதவி அந்த தேவை வந்து அந்த இடத்துல நிறைவேறி இருக்கிறது அப்படின்றது அந்த இடத்துல வந்து ஒரு அர்த்தம். அதை விடுத்துட்டு நீங்க வந்து அவர் ஒரு குற்றவாளியா இல்லையான்னு பாக்குறதுக்கு உங்களுக்கு வந்து இன்கம் டாக்ஸ் இருக்குது, அமலாக்கத்துறை இருக்குது. தவறான ஒரு முறையில் அவருக்கு வந்து பணம் வந்து அவர் பயன்படுத்தி இருந்தால் அவருக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்து அவர் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணியிருப்பாரு, எனக்கு எவ்வளவு பணம் வந்திருக்குன்றதை ஃபைல் பண்ணியிருப்பாரு, எவ்வளவு நான் வந்து டொனேட் பண்ணியிருக்கிறேன்றதை ஃபைல் பண்ணியிருப்பாரு, என்கிட்ட எவ்வளவு இருக்கு எவ்வளவு இருக்குன்றதை ஃபைல் பண்ணியிருப்பாரு. இது எல்லாமே அவர்கள் பட வேண்டிய கவலை. நீங்கள் வந்து அரசியல் கட்சியாக இருந்து கொண்டு இன்று நீங்க என்னெல்லாம் இன்ஃபுளுன்ஸ் பண்றீங்கன்னா இருக்கக்கூடிய அவ்வளவு சேனல்ஸ் இன்ஃபுளுன்ஸ் பண்றீங்க, இருக்கக்கூடிய யூடியூப்ஸை நீங்க வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்றீங்க, இன்ஃபுளுன்ஸ் பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேச வைக்கிறீங்க, சரிங்களா? இதெல்லாம் அவ்வளவு ஆரோக்கியம் நீங்க நினைக்கிறீங்களா? இந்த ம நிச்சயமா இது வந்து எல்லாமே வந்து ஒரு காலத்துல உங்களுக்கு எதிராக திரும்பும். ஏன்னா நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன செய்யறீங்களோ டைரக்டா பண்ணுங்க.
நீங்க வாட் நீங்க அதாவது எல்லாம் அதாவது என்னன்னா நீங்க முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க என்ன நீங்க வந்து ஒரு ஒரு வினைய திணைய விதைச்சீங்கன்னா நீங்க திணையை அறுவடை செய்வீர்கள். என்ன உங்களுக்கு என்ன நீங்க விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு போலியான விஷயத்தை நீங்க வந்து இப்படி நீங்க புகுத்த நினைச்சீங்கன்னா திருப்பியும் வந்து அது உங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்காது அப்படின்றத நான் வந்து தெரியப்படுத்திக்கிறேன். Kpy bala, நீங்கள் தொடர்ந்து உதவி செய்யுங்கள். ஒருவேளை அவர் தவறு தவறு செய்திருந்தால் அவரை வந்து கண்காணிப்பதற்கு என்ன சொல்றது, இன்கம் டேக்ஸ் இருக்குது, மற்ற இன்னும் பிற டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அவர் விஜிலன்ஸ்குள்ள வருவாரா அப்படின்றது தெரியல, ஊழல் பண்ணியிருக்கிறாரா அப்படின்றதுலாம் நமக்கு தெரியல. சரிங்களா? அவர் இப்போ நிறைய பேர் பேசுறாங்க, அவருக்கு வந்து எப்படி இவ்வளவு வருமானம் வருது, வெளிநாடுகளுக்கு செல்கின்றார், வெளிநாடுகள் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் அவர் வந்து ப்ரோக்ராம் ஷோஸ்லாம் பண்றாரு. ஸோ உங்களுக்கு தெரியும், வெளிநாடுகளுக்கு சென்றால் அவருடைய வருமானம் எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். என்ன அப்படியே வந்து அவர் வந்து அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு வந்து என்ன பண்றாரு, உதவி தான் அவர் செய்கிறார். சரிங்களா? அதனால வந்து இந்த மாதிரி வந்து ஒரு உதவி செய்வர்களை நீங்கள் இப்படி வன்மமாக துரத்த ஆரம்பித்தால், அடிக்க ஆரம்பித்தால், that means வார்த்தைகளால் நீங்க வந்து இன்சொல் பேச ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கே அது பலமாக திரும்பும் அப்படின்றது ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். நன்றி நண்பர்களே.